ஆபீஸ்க்கெல்லாம் வியர் பண்ண ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வர சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ்ங்க, chiffon brasso. So new collections ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் ஷிஃபான் பிராசோ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. அதுவுமே யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஆபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வர சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஷிஃபான் பிராசோ. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல இன்னைக்கு பாத்தீங்கன்னா நியூவா கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியல்ல வரும். ஸோ இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியல் பிராசோ டிசைன். நம்ம பிராசோ சாரி போட்டிருந்தோம், அதுல கீழே மட்டும் இந்த பிராசோ வச்சு வந்திருக்கோங்க. மேல வந்து வெறும் ஷிஃபான் சாரி வச்சு வந்திருக்கோம். ஸோ இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், இப்ப மோஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நல்ல சூப்பரா ஷைனிங்கா இருக்கும். ஸோ இது வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷிஃபான் மெட்டீரியல்ல வரும். இங்க பாத்தீங்கன்னா இப்படி வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. நல்லா வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா உங்களுக்கு லைட் வெயிட்டா இருக்கும், நல்லா ஷைனிங்கா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்பிள் கலர்ல உங்களுக்கு மல்டி கலர்ல ஃபிளவர் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. Pink colour. So இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன். ஸோ இன்னைக்கு நாம டூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இன்னொரு கலெக்ஷன்ஸ் கிரேப் சில்க் பார்க்க போறோங்க. ஸோ இது வந்து நீங்க ரெண்டுத்துலயும் ஒரு ஒரு சாரி எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். ஸோ வந்து சிங்கிள் பீஸாவும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஷிப்பிங் வரும். So with blouse collections three double nine வரும். ஸோ இதோட மார்க்கெட் ரேட் வெளியில பாத்தீங்கன்னா four fifty to five hundred ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமா வெளியில செக் பண்ணி பார்க்கலாம் நீங்க. சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த பிராசோ பிராசோ டிசைன் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியல், லைட் வெயிட்டா இருக்கு. சாஃப்ட் அண்ட் லைட் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. அழகா எடுத்து வியர் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரியான ஒரு கலெக்ஷன். நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தோம். எல்லாமே பாத்தீங்கன்னா டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் நம்ம ரீஸ்டாக் எடுத்து கொண்டு வந்திருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபருமே கொடுத்துருந்தோம். நம்ம Sai Texல தீபாவளிக்கு நிறைய ஆஃபரோட கொண்டு வந்திருந்தோம். ஸோ நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய பேர் நீங்க சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸுங்க. தீபாவளி இதோட முடியல, தீபாவளி கலெக்ஷன்ஸ் முடிஞ்சாலும் இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்ல இருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய ஆஃபரோட நம்ம கொடுக்க போறோம். ஸோ தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு navy blue colour combination, floral டிசைனோட கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ சாரியோட rate three double nine, yellow colour. இந்த saree plus crepe silk saree இன்னொன்று நம்ம பார்க்க போறோம். இது ரெண்டுமே நீங்க வந்து எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுக்கலாம். ஸோ சிங்கிள் சாரியா எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். சூப்பரான சாரீ, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ நிறைய ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ், பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே ஒரு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ இது நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணி பாருங்க. ஃபோர் ஃபிஃப்டி டு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம். Green colour. So உங்களுக்கு இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா பிராசோ லைன்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம Sai Texல பிராசோ கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ல மட்டும் வரும். அந்த கலெக்ஷனுமே ரொம்ப சூப்பராக மூவ் ஆச்சுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான்ல சாரீ ஃபுல்லுமே பிராசோ, சூப்பரான ஒரு பிங்க் கலர். சாரியோட rate three double nine. Next collections பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப ஒரு பிரீமியமான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் சான்ஸே இல்லைங்க. உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். இதோட பொட்டிக் ரேட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரீமியம் குவாலிட்டியில இருக்கிற crepe silk saree with blouse collections. So இந்த கிரேப் சில்க்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லாத்துலயுமே வந்து மல்டிபிள்ஸோட அவைலபிள் இருக்கு. பிராசோலயும் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணா வாங்கிக்கலாம். ஸோ இந்த கிரேப் சில்க் சாரியோட ரேட்டு டூ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த சாரியும் நீங்க பிராசோல ஒரு சாரியும் வாங்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இந்த சாரியோட ரேட் டூ டபுள் நைன். நிறைய நம்ம வந்து ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தோம். அதுக்காகவே நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல திரும்ப திரும்ப வந்து ஆபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரீ கலெக்ஷன். இந்த கிரேப் சில்க் சாரியோட ரேட் டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ நீங்க சிங்கிள் சாரியா எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எல்லாமே வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு பாருங்க, நல்லா ஷைனிங்கா இருக்கும்.
ஸோ நம்ம Sai Texல நிறைய தீபாவளிக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ், நிறைய நியூ சிஸ்டர்ஸ் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. நியூவா நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ரெகுலரா நம்ம கிட்ட வாங்குறவங்க கண்டிப்பா ரிப்பீட்டடா வாங்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாம இந்த டைம் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், அதுவுமே நம்ம யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல கொடுத்துருந்தோம். நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா திரும்பவும் நம்ம ரீஸ்டாக் எடுத்து ரீஸ்டாக் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான டிசைனுங்க, ரொம்ப அழகான டிசைன், கலர். ஸோ சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா டூ டபுள் நைன்ங்க. இது மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சூப்பரான மெட்டீரியல். இது பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஷேட்ல இருக்கும். டார்க்ல இருந்து அப்படியே உங்களுக்கு லைட் கலரா மாறும் இந்த அம்ரல்லா டிசைன் பாத்தீங்கன்னா. ஸோ எல்லாமே சூப்பரான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்குங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ நீங்க உடனே உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ண ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு ஆரஞ்சு வித் ஒரு dark navy blue colour combination. So இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. இது பாருங்க, உங்களுக்கு பிங்க் வித் ஒரு கிரீன் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பெரிய பெரிய பூ வந்திருக்கும். அதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் டிசைன் வச்சு வந்திருக்கும். ஸோ சூப்பரான கிரேப் சில்க் சாரீ. உங்களுக்கு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும், நல்லா ஷைனிங்கா இருக்குங்க. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பாருங்க, ஒவ்வொன்றுமே ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம Sai Texல. ஸோ எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. சாரியோட ரேட் டூ டபுள் நைன். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப்புக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்னா டூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ப்ரா ஷிஃபான் பிராசோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு crepe silk saree collections. Chiffon brasso பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் வரும் ரேட்டு. இந்த crepe silk saree two double nine. ரெண்டு சாரியும் காம்போல எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியா எடுக்கும் போது ஷிப்பிங் கண்டிப்பா வருங்க. ஸோ எந்த சாரி வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.